தலை பிரசவம் பார்த்த குரத்தி மிரண்டு போன கணவர். என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் சங்கூர் குப்பத்தை சேர்ந்தவங்க தான் மகேஸ்வரி. இவங்க காலேஜ் படிக்கும்போது அதே காலேஜ்ல படிச்ச அசோக் குமார் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய காதல் திருமணம் பிடிக்காதனால இரண்டு வீட்லயுமே இவங்க திருமணத்துக்கு சம்மதிக்கல. இவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. இவங்க அதே கடலூர் மாவட்டத்துல இருக்கிற மஞ்சக்குப்பம் அப்படிங்கிற பகுதியில ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறாங்க. ஒன்பது மாத கர்ப்பிணியான மகேஸ்வரி செக்கப்புக்கு கடலூர்ல இருக்கிற ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி வந்து போவாங்க. அப்படி தான் கணவரோட கடந்த வாரம் புதன்கிழமை அவங்களுடைய செக்கப்புக்காக போயிருக்காங்க மகேஸ்வரி. மகேஸ்வரியை செக் பண்ண டாக்டர் இன்னும் ரெண்டு வாரத்துல குழந்தை பிறந்துரும், குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கு, நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகேஸ்வரியும் செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு மகேஸ்வரிக்கு பயங்கரமான பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. வலி தாங்க முடியாத நின்ன மகேஸ்வரி அதே இடத்துல படுத்துட்டாங்களாம். உதவிக்கு யாருமே இல்லாதனால அசோக் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணியிருக்காரு. ஆனா ஆம்புலன்ஸ் அங்க வர தாமதமானதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு அசோக். இதை கவனிச்ச பாசிமணி மற்றும் குழந்தைகள் விளையாடுற பொருட்களை எல்லாம் வித்துக்கிட்டு இருந்த குரத்தி ஒருத்தவங்க அந்த தாய் பிரசவ வலியால துடிக்கிறத பார்த்து ஓடி வந்து தான் வச்சிருந்த துணியால முதல்ல மறைவிடம் அமைச்சிருக்காங்க. பிறகு அந்த பெண்ணிற்கு பிரசவம் பார்த்த குரத்தி சுகப்பிரசவத்தோட அந்த குழந்தைய வெளியே எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கனவு போல இருக்கு அப்படின்னு திகைத்து போன அசோக் குமார் அதை பார்த்துட்டு அவங்களுக்கே உரிய ஸ்டைல்ல, இங்க பாருங்க சாமி, உங்களுக்கு சிங்கக்குட்டி பிறந்திருக்கு அப்படின்னு ஆண் குழந்தைய கொடுத்திருக்காங்க. ஆனா அசோக் குமார் என்ன செஞ்சாரு அப்படின்னு தெரியுமா? தன்னுடைய குழந்தை கூட பாக்கலங்க அவரு. அந்த குரத்தியுடைய ரெண்டு கையும் பிடிச்சுக்கிட்டு, அம்மா நீங்க தான் எங்களுடைய தெய்வம், உங்களுக்கு நான் என்ன செஞ்சாலும் அது தகாது, வார்த்தையால நன்றியும் சொல்ல முடியாது, நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் செய்யறேன் அப்படின்னு தன்னுடைய பாக்கெட்ல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அந்த குரத்தியோட கையில கொடுத்திருக்காரு. அந்த காசை வாங்க மறுத்த அந்த குரத்தி, மனுஷனுக்கு மனுஷன் உதவி செய்யறதுக்கு காசு கொடுக்கணும்னா இந்த உலகமே பத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நின்னாராம் அசோக். சில டாக்டர்கள் சுகப்பிரசவம் ஆக வேண்டியதை காசுக்காக சிசரியன் பண்ற இந்த காலத்துல இப்படியும் சில நல்ல மனிதர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.